வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். இந்த Boeing seven eighty seven Dreamliner விமானங்கள் பத்தி தான். சமீப காலமா இத சுத்தி நிறைய செய்திகள் வருது இல்லையா?
ஆமா, கவனிச்சேன். குறிப்பா அந்த அகமதாபாத்ல நடந்த விபத்துக்கு அப்புறம்.
அதேதான், அது ஒரு பெரிய தூண்டுதல். என்ன நடக்குது, இதோட பின்னணி என்ன, இதனால என்ன தாக்கம் இருக்கும்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
சரி, நிச்சயமா.
இது மூலியமா நீங்க இந்த நிலைமைய இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க முடியும்னு நம்புறோம். முதல்ல அந்த அகமதாபாத் சம்பவம் பத்தி பார்க்கலாம். லண்டன் போக வேண்டிய ஏர் இந்தியா விமானம் Boeing seven eighty seven Dreamliner புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே விபத்துக்குள்ளாகி இருக்கு.
ஆமா.
கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது பேர் உயிரிழந்துட்டதா சொல்றாங்க. இது வந்து இந்த செவன் எயிட்டி செவன் ரக விமானத்தோட முதல் பெரிய விபத்துன்னு நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் தான் எல்லாருடைய கவனமும் இந்த விமான பக்கம் திரும்பி இருக்கு.
இந்த சம்பவத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஏர் இந்தியா வந்து டெல்லியில இருந்து பாரிஸ்க்கு போற ஃபிளைட்டையும் அப்புறம் மறுபடியும் அகமதாபாத்ல இருந்து லண்டன் போற ஃபிளைட்டையும், அதுவும் செவன் எயிட்டி செவன் எயிட் தான்.
ம் ஆ. ஓ, அதே ரூட்.
அத வந்து ஆபரேஷனல் காரணங்கள்னு சொல்லி ரத்து செஞ்சிருக்காங்க.
ஆபரேஷனல் காரணங்கள்னா அதுக்குள்ள என்ன வேணா இருக்கலாம். டெக்னிக்கல் பிரச்சனையா கூட இருக்கலாம்.
இருக்கலாம். அது மட்டும் இல்ல, சான் பிரான்சிஸ்கோல இருந்து கொல்கத்தா வழியா மும்பை வந்த இன்னொரு ஏர் இந்தியா விமானம், அதுவும் செவன் எயிட்டி செவன் தான்.
அதுவும் செவன் எயிட்டி செவனா?
அதோட இடது பக்க இன்ஜின்ல தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லி பயணிகளை கொல்கத்தாவிலே இறக்கி விட்டுட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், சில செவன் எயிட் செவன் விமானங்கள் புறப்பட்ட இடத்துக்கே திரும்பி வந்திருக்குன்னு சொல்றாங்க.
அகமதாபாத் விபத்துக்கு பிறகு இது கொஞ்சம் அதிகமா கவனிக்கப்படுது. பெரும்பாலும் இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இருக்கலாம். உதாரணத்துக்கு ஹாங்காங்ல இருந்து டெல்லி வந்த Air India seven eight seven தொழில்நுட்ப கோளாறுன்னு திரும்பிருச்சு.
சரி.
லண்டன்ல இருந்து சென்னை வந்த British Airways seven eight seven eight விமானம், அதுல வந்து ஃபிளாப் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைன்னு சொன்னாங்க.
ஃபிளாப் அட்ஜஸ்ட்மெண்ட்னா?
விமானம் இறங்கும் போது வேகத்தை குறைக்கிறதுக்கு இறக்கையில சில பாகங்கள் விரியும் இல்லையா, அதுல பழுது. அதனால லண்டனுக்கே திரும்பி போயிட்டாங்க. தரையிறங்கிறதுக்கு முன்னாடி எரிபொருளையும் காலி பண்ண வேண்டியதா போச்சு. இன்னொரு சம்பவம், பிராங்க்ஃபர்ட்ல இருந்து ஹைதராபாத் வந்த Lufthansa seven eighty seven nine, அது வெடிகுண்டு மிரட்டல் காரணமா திரும்பிடுச்சு. இந்த மாதிரி திரும்ப போறது பெரும்பாலும் ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்கலாம். ஆனா தொடர்ச்சியா நடக்கும்போது விமானத்தோட நம்பகத்தன்மை பத்தி கேள்வி எழும்புது இல்லையா?
இந்த சூழ்நிலையில நம்ம D G C A, அதாவது சிவில் ஏவியேஷன் டைரக்டரேட், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எல்லா செவன் எயிட்டி செவனையும் நிறுத்திட்டாங்களா?
முதல்ல அப்படி ஒரு யோசனை இருந்ததா சொல்றாங்க, எல்லா செவன் எயிட்டி செவன் விமானங்களையும் தரையிறக்கலாமான்னு. ஆனா கடைசியில அப்படி செய்யல. அதுக்கு பதிலா ரொம்ப தீவிரமான சோதனைகளை நடத்த முடிவு பண்ணாங்க. ஏர் இந்தியா கிட்ட மொத்தம் முப்பத்தி மூணு விமானங்கள் இருக்கு. அதுல இருபத்தி ரெண்டு விமானங்களோட சோதனைகள் முடிஞ்சிருச்சுன்னு தகவல் இருக்கு.
போயிங் நிறுவனம் என்ன சொல்லுது?
அவங்க வந்து இந்த விமானத்தோட நீண்ட கால சேவை வரலாற்றை சொல்றாங்க. ஏப்ரல் முப்பது நிலவரப்படி உலக அளவுல ஒரு பில்லியன் பயணிகள் இந்த விமானங்கள் கொண்டு போயிருக்கு.
One billion.
ஆமா, ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட ஏழு ஏழு விமானங்கள் இப்போ சேவையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது ஒரு நம்பகமான விமானம்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
அவங்க சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இந்த ட்ரீம் லைனருக்கு பிரச்சனை வர்றது இது மொத தடவை கிடையாது.
நீங்க கரெக்டா கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஞாபகம் இருக்கா?
ஆமா, அந்த பேட்டரி பிரச்சனை.
அதேதான். லித்தியம் அயான் பேட்டரிகள்ல வெப்பம் அதிகமாகி சில இடங்கள்ல தீப்பிடிக்கிற மாதிரி சிக்கல்கள் வந்தது.
ஆமா, பெரிய நியூஸ் ஆச்சு அது.
அதனால உலக அளவுல எல்லா ஏழு ஏழு விமானங்களையும் தரையிறக்குனாங்க. அதுவும் எப்போ? விமானம் சேவைக்கு வந்து ரெண்டாவது வருஷத்துலயே. சரி செஞ்சாங்க, சில மாற்றங்கள் பண்ணி திரும்ப கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமும் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழுல போட இதே மாதிரி பேட்டரி வெப்ப பிரச்சனைகள் பத்தி செய்திகள் வந்தது. இப்போ வர்ற பிரச்சனைகள் வேற மாதிரி இருக்கு, இன்ஜின் கோளாறு, பிளாப் கோளாறுன்னு. ஆனா போயிங் நிறுவனம் ஏற்கனவே எழுநூத்தி முப்பத்தி ஏழு மேக்ஸ் பிரச்சனைகளால அவங்களோட இமேஜை சரி செய்ய ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அந்த ரெண்டு விபத்துக்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு.
அந்த சூழ்நிலையில இப்போ செவன் எயிட் செவன்லயும் இப்படி தொடர்ச்சியா சிக்கல்கள் வர்றது வந்து அவங்களோட ஒட்டுமொத்த தரக்கட்டுப்பாட்டு நடைமுறைகள் மேலேயே சில சந்தேகங்களை ஏற்படுத்துது.
ஒரு பக்கம் இந்த அகமதாபாத் விபத்து, விமான ரத்துகள், தொழில்நுட்ப கோளாறுகள்னு சமீபத்திய கவலைக்குரிய நிகழ்வுகள் இருக்கு.
ஆமா,
இன்னொரு பக்கம் போயிங் வந்து அவங்களோட நீண்ட கால சேவை, பாதுகாப்பு பதிவுகளை சொல்றாங்க.
இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் நாம இப்ப இருக்கோம். இந்த சூழல் வந்து Boeing seven eight seven ட்ரீம்லைனரோட நம்பகத்தன்மை மேல, குறிப்பா அதோட பழைய பிரச்சனைகளையும் சேர்த்து பார்க்கும்போது சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது. DGCA சோதனைகள் என்ன சொல்ல போகுது, போயிங் இதுக்கு என்ன தீர்வு காண போறாங்கன்னு நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ இந்த விவாதத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட விமான மாடலை சுட்டி இப்படி தொடர்ச்சியா விபத்து, கோளாறுகள்னு செய்திகள் வரும்போது அது பொதுவா விமான பாதுகாப்பு மேலையும், குறிப்பா அந்த விமானம் மேல மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை மேலையும் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.